வணக்கம். செல்வகுமாரின் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு இரவு இந்த மாவட்டங்களுக்கு, அதாவது குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதிக்கு மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இந்த மழைப்பொழிவு மேகமூட்டத்துடன் தூறலை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறது. சென்னைக்கு 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. 3 இடங்கள்ல 12 சென்டிமீட்டர், சென்னையில 5 சென்டிமீட்டருக்கு மேல நிறைய இடங்கள் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு டெல்டாவிற்குள் நுழையும். கண்டிப்பாக இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு 16, 17, 18 நல்ல மழை காத்திருக்கிறது. இன்றைக்கு கூட குறைவாக இருக்கலாம். அதனால் 17, 18 மிக கனமழை பொழிவு வரை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாலை டெல்டா மாவட்டங்களில், அதாவது 5 மணி அளவில் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியிலிருந்து மழை மேகங்கள் டெல்டா மாவட்டங்களின் தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்குள்ள முதல்ல நுழையும். 5லிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து நள்ளிரவுக்குள் 8-9 மணிக்குள்ளரையே நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கொடுக்க தொடங்கிடும். அதாவது மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர் பகுதிகளில் இரவு 8-9 மணிக்குள்ளரையே ஒரு நல்ல மழைப்பொழிவை ஒதுக்குதலுடன் கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு ஒதுக்குதல் இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை இருக்கும். ஆனால் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு பெய்யும் இடத்துல இருக்கும், பலத்த மழை இருக்கும். இன்றைய மழைப்பொழிவு நள்ளிரவு ஒரு 12 மணியோடு இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்தாலும் அதிகாலை வரை கோடியக்கரை முனையை ஒட்டி முத்துப்பேட்டையில் நேற்றைக்கு நனைக்கும் மழை, முத்துப்பேட்டை கோடியக்கரை இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். இன்றைய மழைப்பொழிவு டெல்டாவில் பரவலாக உண்டு. ஒதுக்குதலோடு இருக்கும், கொஞ்சம் பரவலாக இருந்தாலும் ஒதுக்குதல் இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை பெய்யும். ஆனால் நாளை அப்படி அல்ல. நாளை 17ஆம் தேதி புதன்கிழமை மதியமே மழை தொடங்கிடுங்க. மதியம் 1 மணி 2 மணிக்கெல்லாம் மேகம் சூட தொடங்கிடும். கண்டிப்பாக 1 மணி 2 மணிக்கெல்லாம் மேகம் சூட தொடங்கிடும். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த பகுதிக்கும் மதியமே இடிமழை பொழிவு உருவாகிடும். நினைவுபடுத்துங்க, சொல்றதை நினைவுபடுத்திக்கிங்க, மனசாட்சிப்படி புரிந்து கொள்ளுங்க. அதாவது சொன்னாரே நடந்ததே என்று தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நீண்டகால அறிக்கையெல்லாம் எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கோம். நேற்றைக்கு சென்னைக்கு மழை பெய்யும், நேற்றைக்கு பெய்யும் பெய்யும்னு எச்சரிக்கை கொடுத்தோம். ஏற்கனவே ஒரு நாள் 16 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது எச்சரிக்கை கொடுத்தோம். நேற்று முன்தினம் பெய்யும் என்று எச்சரிக்கை கொடுத்தோம். அத்தனையும் பொழிந்து கொண்டிருக்கு. அதே போல்தான் அமைய போகிறது டெல்டாவிலும். நாளை மதியமே மழை தொடங்குது. புதன்கிழமை மதியமே மழை. இன்றைக்கு கேட்குறாங்க அறுவடை செய்யலாமா நாளைக்குன்னு.
ஏன் இப்போ வந்து கேட்குறீங்க திடீர்னு மழை வானிலை அறிக்கை கேட்கலன்னா ஐயா விட்டுட்டேனேங்கிறாங்க. நாளைக்கு மழை கனமழையாக பெய்ய போகுது. நாளைக்கு மதியமே, நாளை மதியம் தொடங்கும் மழை மாலையில் டெல்டாவிலே கனமழையாக கொடுக்க போகிறது. நாளை மாலை 5-6 மணிக்கெல்லாம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த 4-5 மாவட்டங்கள்லையுமே டெல்டாவில் 4, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியோட சேர்த்தா 5 பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தோட பகுதிக்கு நம்பர் 1 இடத்தை பிடிக்கக்கூடிய அளவிலே மழைப்பொழிவு. புதன்கிழமை மாலை கொடுக்கக்கூடிய மழை மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்னிரவிலே கனமழை பொழிவை கொடுக்கும். நாளைய மழைப்பொழிவு டெல்டாவிலே குறைந்தது 2 மணி நேரத்திலிருந்து 4 மணி நேரம் இருக்கும். மதியம் முதல் நள்ளிரவு வரை மழை தாங்க. மதியம் முதல் நள்ளிரவு வரை மழை. நாளை 17ஆம் தேதி மதியம் தொடங்கும் மழை மாலை 4 மணிக்கு அங்காங்கே பெய்ய தொடங்கும். 5 மணிக்கு இன்னும் கூடுதல் பரப்பு 6, 7, 8, 9, 11, 12 மணி வரைக்கும் மழை வானிலை தான் ஒட்டுமொத்த டெல்டாவிலே. ஆக நாளை நள்ளிரவு வரை இந்த மழைப்பொழிவை கொடுத்து விலக இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் 2லேருந்து 3 மணி நேரம் குறைஞ்சபட்ச மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களில் 4 மணி நேரம் மழைப்பொழிவும் இருக்குது. மதியத்திலிருந்து நள்ளிரவு வரைக்கும் மேகமூட்டத்துடனும் தூறலும் குழப்ப வானிலையும் நிறைய மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். நாளையை விட 18ஆம் தேதியும் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. எல்லாமே வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் தான். நாளை போலவே நாளைய மறுதினமும் 18ஆம் தேதி வியாழக்கிழமையும் கனமழை காத்திருக்கு. வியாழக்கிழமை மழை மயிலாடுதுறை, கும்பகோணம் உள்ளிட்ட பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. மிக கனமழை பொழிவு தெரிகிறது, அதிக கனமழை பொழிவு தெரிகிறது. டெல்டாவின் வடக்கு பகுதியில் ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் மழை தான். நாளைய மழை ஒட்டுமொத்த டெல்டாவிலும் பரவலாக பெய்யும். ஆனால் நாளை மறுதின மழை டெல்டாவில் பரவலாக பெய்தாலும் தெற்கு டெல்டாவை விட வடக்கு டெல்டாவிலே கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே 17, 18 டெல்டாவிற்கு கண்டிப்பாக மழை பொழியும். ஒதுக்குதல் இருந்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் பொழிந்துவிடும். அது அந்த நாளிலே மதியம், மாலை, இரவு, நள்ளிரவுக்குள் பொழிந்துவிடும். 16, 16 விட 17, 18 சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். 19ஆம் தேதி பெருசாக இருக்காது. 19ஆம் தேதி டெல்டாவில் இருக்காது, இருந்தாலும் லேசான மிதமான மழை தான் இருக்கும். 17, 18 உச்சபட்ச மழைப்பொழிவு இடி மின்னலுடன் லேசான காற்றுடன் இணைந்தே இருக்க அப்டேட்ஸுடன் வானிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.